வணக்கம். இன்னைக்கு கருப்பு கவுனி அரிசியை வச்சு நம்ம வந்து கஞ்சி பண்ண போறோம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முதல்ல நம்ம வந்து அரிசியை நைட்டே வந்து தண்ணியில நல்லா அலசிட்டு நம்ம வந்து ஊற வைக்க போறோம். இப்ப நான் ஒரு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ காலையில நம்ம அரிசியை மட்டும் எடுத்துட்டு கொர கொரப்பா நல்லா வந்து ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம கஞ்சி பண்றதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்ச தண்ணி பிளஸ் அந்த அரைச்ச அரிசியோட குவான்டிட்டி அதையும் நம்ம ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுல நீங்க தேவைப்பட்டா வந்து கேரட்டு, கொத்தமல்லி, வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணியும் செஞ்சு சாப்பிடலாம். இப்ப நான் வெறும் வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன்.
இப்ப நான் கஞ்சி ரெடி பண்ணிட்டேன். நீங்களே பாத்திருப்பீங்க. இப்ப பாருங்க, நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இதுல வந்து வெங்காயம் இதெல்லாம் வந்து மேல போட்டிருக்கேன்.
காலையில நான் வாழைக்காய் பொரியல் அண்ட் பூண்டு தொக்கு பண்ணினேன். அதையும் நான் வந்து இதுக்கு சைட் டிஷ்க்கு தொட்டுக்கிறேன்.
எக்ஸாக்டா எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம கேழ்வரகு களி இதெல்லாம் சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி டேஸ்ட்ல இருக்கு. சோ நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்றத சொல்லுங்க.